Welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி அதாவது மெக்ரோனியும் தினையரிசி இதில் ரெண்டையும் வச்சு நம்ம ஒரு சூப் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, புதினா இலைகள், மிளகு சீரகத்தூள், அப்புறம் கொஞ்சம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் வெண்ணெய். இந்த மெக்ரோனியை வந்து நம்ம தனியாக நல்லா கழுவி ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். வெண்ணெய் இதில் ஆட் பண்ணியாச்சு. நம்ம அதில் வந்து அப்படியே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு பல் பூண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். புதினா இலைகளும் சேர்த்துடலாம் இதில். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போது தினை அரிசி இதில் சேர்த்துடலாம். இது வந்து ஐம்பது கிராம் தினை அரிசி எடுத்துட்டு இதுக்கு ஒரு ஆறு கப் தண்ணி சேர்த்துடலாம். நல்லா ஆறு டம்ளர் தண்ணி விட்டு இதில் பாருங்கள், தினை அரிசி ஒரு ஐம்பது கிராம் விட்டு வேக வச்சுருக்கோம். இதை நல்லா வேக விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ம இது வந்து தினை அரிசி சூப்பராக வெந்திருக்கு, நல்லா மலர வெந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்ச இந்த ம மக்ரோனியெல்லாம் எல்லாம் சேர்த்துடலாம். இதில் நல்லா வெந்திருக்கு பாருங்கள் இந்த மக்ரோனி. இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லாம் சேர்த்தாச்சு. மக்ரோனியும் சேர்த்துட்டு இதுக்கு மிளகு, ஜீரகத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சிடலாம். உப்பு நம்ம பார்த்து கூட சேர்த்துக்கலாம். அதனால் இப்போது ஓரளவுக்கு சேர்த்துருக்கோம். மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது இப்போ டூ மினிட்ஸ் கொதிக்க விடலாம். சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. தினை macroni soup ரெடி ஆயிடுச்சு. சூப் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஃபுல் ஃபைபர் இருக்குங்க. ரொம்ப நேரத்துக்கு பசி தாங்கும். அதே மாதிரி உடம்பு ரொம்ப இதாக படும் பருமனாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு டயட்டு மீல்னு கூட சொல்லலாம். குழந்தைங்களுக்கு, வளர்ற குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.